சுவாமி ஆதிவல்லி கைலாசத்தில்,
கைலாசத்தில்
ஆதிவல்லி கைலாசத்தில்
கைலாசத்தில்
ஆணி பெண்ணால் முடிகுலுங்
முடிகுலுங்க முடிகுலுங்க
அங்கே யாரெல்லாம் கொலுவிருந்த
இருந்தார் கொலுவீருந்த
அரணோடு பார்வதியும்
பதியும் பார்வதியும்
ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
இருந்தார் கொலுவீருந்த
இந்திரலோகம் தன்னதில
தீலதன்னதில
இந்திரனா சந்திரனா
சந்திரர
சூரியனும் கொலுவிருந்தார்.
தார் கொலுவீருந்த
சத்தியலோகம் தன்னதில்
தீலதன்னதிலை
கதிர்முகன் சரஸ்வதியும்
சதியும் சரஸ்வதியும்
சந்தோஷமாய் கொலுவிருந்த
இருந்தார் கொலுவீருந்த
பிரம்மலோக பட்டணத்தில்
அதில் பட்டணத்தில்
பிரம்மாவோடு சரஸ்வதியும் அங்கே சரஸ்வதி பிரியமுடன் கொலுவிருந்தார்.
சரஸ்வதியும் சரஸ்வதியும் இருந்தார் கொலுவீருந்த
அவர்கள் பிரியமுடன் கொலுவிருந்தார்.
இருந்தார் கொலுவீருந்த
போட் போட் முப்பத்து முற்கோடி தேவர்களா நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி
ஏழு இமார்களும்
அகத்தீசரம் புலத்தி அழகு கலை கோட்டு மாமுனி
லட்சித்தர மாமுனியும்
அமரர் தேவர் முனிவரும் அங்கே அஷ்டதிக்கு பாலர்கள்
ரோடு கேளும்
ஆகாயத்தில் சூரியனும்
ஏனு சூரியனு
அன்பு குளிர் சந்திரனும்
சந்திரனு
ஆகாய வாணியோடு ஆகாய வாணி அந்த கங்காதேவி கொலுவிருந்தார்.
அணியோடு வாணியோடு ஈயோடு இருந்தார் கொலு இருந்தார்
அங்கே கொலுவிருக்கும் நாளையில
ஈல
கொலுவிருக்கும் நாளையில் ஆண்ட வந்த பகவானுக்கு
அன்னைக்கு
தெய்வலோக ரம்பையா
ரம்பையார்கள்
அங்கே திருநடனம் ஆடுவான்.
துவார்கள்
ரம்பையாவ வருவான், நாட்டியங்கள் ஆடுவான்,
வாழ வாழ
ஊர்வசியும் வருவான்,
வாழ
உல்லாசமா பாடுவான், மேனகை வருவாளா,
வாழ வாழ
மிருதங்கமும் போடுவான்,
வாழ
சரஸ்வதிய வருவாளா,
வாழ
சரஸ்வதிய வருவாள், அவ சங்கீதங்கள் பாடுவான்.
வாழ வாழ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு நீலகண்டன், கரைக்கண்டன், காலகண்ட மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்ட சங்கரன், சதாசிவன், சர்ப்பாகரன், சாலாச்சூடம், காலாகலன், காமாதை கண்ணன், கண்கண்ணன், திருநீகண்டிகம்பரன், திரிசூலன், தில்லையம்பலன், திருநீலகண்டனாகி சிவபெருமான் ஆனைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியோடு ஆண்டவன் கைலைங்கிரி மலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
வாசலில் சிவபெருமானோடு ஆமோ சூர சூரம் சிதம்பரம் சிவபெருமான் ஆசனத்தோடு ஆ வருகின்றார் வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தை இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்து ஏழு சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களையும் ஆண்டவன் படைத்தார்.
ஆ சிவபெருமான் ஆ படைத்து படைத்து ஆ படைத்து ஆ படைத்தார்.
சிறிய உயிர் சிற்றெரும்பு, பெரிய உயிர் மத யானை, ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த நாமளை போன்ற இந்த மானிட மனுக்களை எல்லாம் சிவபெருமான் படைத்தார்.
ஆ எறும்பு ஆமா ஆ படைத்த ஆ படைத்தார் படைத்தார்.
மரம், செடி, கொடி, பயிர், புல், பூண்டு, இலை தாவரங்கள், ஆடு மாடு கன்றுகா அடைகள் அதனையும் படைத்து நாமளையெல்லாம் ஆண்டவன் எதற்கே படைத்தார்?
அம்மா இலை தாவரங்கள் ஆ படைத்து
ஃபயர் ஆஃபீஸு தீப்பெட்டி ஆஃபீஸில் போய் வேலை பார்த்து சாப்பிட சொல்லி.
நம்மளை
ஃபயர் ஆபீஸ், தீப்பெட்டி ஆபீஸா?
ஆமாம், அங்கே வேலைக்கு போனால் தானே சாப்பிடல.
அது எங்க இருக்கு?
ஆ கம்பெனியில் இருக்கு, இந்த sivakasi நகரில் தான் இருக்கு.
ஒண்ணு பொருத்தமா சொல்லணும், இல்ல சொல்லக்கூடாது.
நான் நம்ம சொல்லலை.
ஆண்டவனாகிய சிவபெருமான் மனிதர்களை எல்லாம் ஏன் படைத்தார்?
அம்மா எதற்கம்மா?
இந்த உலகத்திலே சிவன் எப்படி இருப்பார், சக்தி எப்படி இருப்பார், இந்த மாயாண்டி சுடலை எப்படி இருப்பாரு, கருப்பசாமி எப்படி இருப்பாரு, பேச்சி அம்மா எப்படி இருப்பார் அப்படிங்கிறதை நாமெல்லாம் தெய்வத்தின் வடிவத்தை தெரிந்து கொள்வதற்காக அந்த சிவபெருமானுடைய வடிவத்தில இதோ நிற்கின்றார்களே நாமளை பெற்ற தந்தைமார்களே ஆண்டவன் படைத்தார்.
ஆ இருப்பா ஆ இருப்பாரு. அம்மா ஆ அம்மா சரி அம்மா ஆ ஆண் பிள்ளைகளை படைத்தார்.
அம்மா சிவசக்தி இருக்காளே இந்த பேச்சியாத்தா, அந்த அம்மாளுடைய வடிவத்தில பத்து மாதம் நம்மளை கருவிலே சுமந்து பெற்றெடுத்த தாய்க்குல தங்கம், மாதவர் குல மாணிக்கம், தாய்மார்கள் பெண்களை ஆண்டவன் படைத்தார்.
ஆ பேச்சியாத்தா வடிவத்தில் எடுத்த அம்மா மாணிக்கம் மாணிக்கம் ஆ படைத்தார் படைத்தார்.
அப்படி ஆண் என்றும் பெண் என்றும் அகில உலகத்திலே படைத்து இரவு என்றும் பகல் என்றும் இரண்டு நாளிகையை உண்டு செய்தார்.
ஆ படைத்து ஆ உண்டு
அதுதான் பகல் முப்பது நாளிகை, இரவு முப்பது நாளிகை.
ஆமோ.
பகல் முப்பது நாளிகைன்னா பன்னிரண்டு மணி நேரம் என்பார்கள்.
ஆ, பன்னெண்டு மணி நேரம்.
முப்பது முப்பது அறுபது ஆச்சு.
ஆமா,
அறுபது நாளிகைன்னா எத்தனை மணி நேரம்?
மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆக மொத்தம் இருபத்தி நான்கு மணி நேரம்.
ஆமா,
இருபத்தி நான்கு மணி நேரம் என்பதுவே ஒரு நாள்.
ஒரு நாள் ஒரு நாள்
ஒரு நாள் ஒரு பொழுதை படைத்து பகலெல்லாம் நம்மளுக்கு ஓய்வில்லாத உழைப்பு.
படைத்து ஆ பகல்ல நல்லா உழைக்கணும். ஓடி ஓடி உழை
எந்த மனுஷனாவது வேலைக்கு போகாம இருந்தா வயிறார சாப்பிட முடியுமா?
முடியாது முடியாது.
என் சான் உடம்பை கொடுத்த ஆண்டவன் ஒரு சான் வயசு கொடுத்திருக்கிறாரியா நமக்கெல்லாம்.
ஆ, எஞ்சான் உடம்ப கொடுத்து ஒரு ஜான் வயிற்ற கொடுத்துருக்காரு.
அந்த ஒரு சான் கும்பிக்குத்தான் நம்ம பகலெல்லாம் பாடுபட்டு சாப்பிடுதோம்.
ஆ, இந்த ஒரு ஜான் வயிற்றுல என்னத்தை போட்டாலும் அத்து போயிருது.
என்னத்தை கொடுத்தாலும் எடுத்து உள்ள தள்ளிரும்ல.
காலைல பத்து இட்லி பன்னெண்டு இட்லி.
நாக்குக்கு ருசி இருந்தா தான் உள்ள போவோம், ருசி இல்லைன்னா என்னதான் இருந்தாலும் வெளியே தள்ளிரும்.
ஆமா, இல்லைன்னா வெளியே தள்ளிடும், வெளியே வந்துடும், வெளியே தள்ளிடும்.
அப்பேற்பட்ட உடலை ஆண்டவன் நமக்கு கொடுத்து உலகத்துல நமக்கு மட்டும்தான் ஆறறிவு, மற்ற மிருகங்களுக்கெல்லாம் ஓரறிவு, ஈரறிவு, ஐந்தறிவு வரைக்கும் கொடுத்திருக்கின்றார்.
நான் கொடுத்து அப்படியா? நீ ஆம்பளைக்கு ஆறு அறிவு சொல்லுத மனுஷனுக்கு ஒருத்தரை பார்த்தாலும் ஆறு அறிவு மாதிரி தெரியல, எல்லாம் அஞ்சு அறிவு மாதிரி தான் தெரியுது.
ஆ சரி, இப்ப உள்ள காலத்துல யாருக்கு அறிவு இருக்கு யாருக்கு அறிவு இல்லைன்னே தெரிய மாட்டுக்கு.
தெரிய மாட்டேங்குது.
உலகம் கலி உலகமா மாறி போச்சு இல்லையா?
ஆமா,
அப்போ ஆண்டவன் இப்படி நம்மளுக்கெல்லாம் இப்பூமியிலே நாமல் அனைவரும் ஒற்றுமையாகவே இருந்து வாழ்வதற்காக ஆண்டவன் நாமளுக்காக இந்த உலகத்தை படைத்து, உலகத்தை படைச்சா போதுமா ஐயா?
ஆ வாழ்வதற்காக ஆ படைத்து வேற என்னமா செய்யணும்?
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியிழப்பதுதான் அந்த பகவானுடைய வேலை.
பிள்ளைய பெத்தா போதுமா? பிள்ளைய பசி இல்லாம வளர்க்க வேண்டாமா?
வளர்க்கணும் இல்லையா?
வளர்க்கணுமில்ல.
அப்போ இந்த சிவபெருமான் பார்த்தார், படைத்த உலகத்திற்கு நாமல் படியிழக்க வேணும் என்று சாமி படைத்த சிவன்
பார்த்தார் வேண்டும் என்று
உலகமெல்ல உலகமல்ல
உலகமெல்லாம், படைத்த சிவன் உலகமெல்லாம் அவரை படியளக்க வேணும் என்று
உலகமல்ல என்று வேணுமன்று
அப்படி
ஈரேழு உலகமெல்லாம்
எல்லா உலகமல்ல
என்ன உண்ணா மனுக்களுக்கு
கழுகு மனுகளுக்கு
பகவான் இறையளக்க வேணும் என்று
வேணுமென்று வேணுமென்று
பார்வதியால் இடமதிலே இடம் ஐயா இடமறியில அளக்கும்படி வாங்குவாரவன் பகவான் அளக்கும்படி வாங்குவார்.
இடமதில மதியில வார வாங்குவார வாங்குவார வாங்குவார
சாமி நாளே நல்ல தினையெடுத்து
இது
நாளே நல்ல தினையெடுத்து அவர நாடு எங்கும் படியலன்
எடுத்து இழந்தாரு
உரிய நல்ல தினையெடு பகவான் உலகமெல்லாம் படியலன்
எடுத்து இழந்த
என் மரக்கால் நல்ல தினையெடு மாநிலமும் படியளந்த படியளந்த பகவான் பகவானோ
இழந்த பகவானு அந்த பகவானு
கைலாசம் வாரா
வாராரே
வாராரே.
சிவனு வாராரே.
அவரோ படியளந்து வாரபோது சக்தி உமா பார்வதியால் பகவான் எப்போ வருவார் என்று தங்க நல்ல தாம்பூலத்தில் தங்க நல்ல தாம்பூல
அங்கே
பாரிஜாத மலர் எடு
எடுத்து
கெண்டியில் ஜலம் எடுத்து
எடுத்து
கிருபை உள்ள பகவானே
அன்னைக்கு
ஆண்டவன் அகில உலகமெல்லாம் படியிழந்து முடித்து பரமேஸ்வரன் கைலைங்கிரி மலைக்கு வருகின்றார்.
ஆ முடித்து ஆ வருகின்றார் வருகின்றார்.
அப்பந்தான் பெண்ணா பிறந்தவா இருக்காளே அந்த பார்வதி, சிவபெருமான் காலையிலே படியிழக்க போனவர் வரக்கூடிய நேரமாகிவிட்டதே என்று சிவபெருமானை எதிர்பார்த்த பார்வதி தங்க தாம்பூலத்திலே பாரிசாத மலர்களை வைத்தார்.
ஆ என்ன செய்தா? ஆ ஆயிட்ட. ஆ பார்வதி ஆ வைத்தாள்.
கெண்டியிலே ஜலம் எடுத்து கிருபை உள்ள பகவானுக்கு பாத பூஜை முடித்தால் அவள் பணிவிடைகளை செய்தார்.
ஆ பகவானுக்கு ஆ செய்தாள்.
களைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
ஆ கொடுத்தாள்.
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து சக்தியோடு சிவனுமாக கைலாசத்திலே கொலுவிருந்து வருகின்றார்கள்.
கொடுத்து ஆ வருகின்றார்கள்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் பார்வதா தேவியோடு கொலுவிருந்து முடிக்க மறுநாள் பொழுது விடிந்தது.
ஆமா ஆமா விடிந்தது.
ஆண்டவன் அன்னைக்கும் படியளக்க பயணம் வைத்தார்.
ஆ பயணம் வைத்தார்.
என்ன பகவானுக்கு அன்றாடம் படியளப்பதுதான அவருடைய வேலை, அவருடைய டியூட்டி அவர் பார்க்கார்.
ஆ அவரோட டியூட்டி அதானே. ஆமாம், காலையில் எஞ்சி போவார், சாயந்தரம் வருவார் வீட்டுக்கு.
ஆமா, அப்ப சிவபெருமான் படியளந்து வருவார் என்று பார்வதி அன்னைக்கு பணிவிடை செய்தாளாம்.
ஆ ஆ செய்தாளாம்.
இன்னைக்கு எந்த பெண்கள் எந்த கணவனை எதிர்பார்த்து யார் இன்னைக்கு வேலை பார்க்கா?
ஆ கிடையாது கிடையாது.
ஆறு மணி ஆயிடுதுன்னு வைகி இவ என்ன செய்வா தெரியுமா?
என்ன ஆகும்? என்ன என்ன?
குளிச்சு முடிச்சு ஒரு சேலை கட்டியிருக்கா பாரு, சேலை.
ஆமா. அடா அடா அடா
அந்த சேலையை கட்டியிருக்கோம்னா இப்போ உள்ளவங்களுக்கு வார வரத்து எப்பண்டா நம்ம நைட்டியை தூக்கி போடுவோம்னு தான் நினப்பு வருது.
அடே அப்பா. ஆமா ஆமா ஆமா.
கசகசங்குமில்ல, அதனால நைட்டியை போட்டா காத்தாட இருக்கலாம்.
கசகசன்னு வருது எல்லாருக்கும். ஆ பெரிய பெரிய பட்டணங்கள்ல இப்ப அப்படித்தானே நடக்கு.
சரி, ஆமா, நாங்கெல்லாம் எதுக்கு பனியனோட இருக்கோம்?
ஆ
கா ஆமா, காத்தோட்டத்துக்கு தான்.
எதுக்கு காத்து போகணும்னா சரிதானே.
அந்த சைடில் நிற்காங்கல்ல,
ஆண்டவனாகிய சிவபெருமானை எதிர்பார்த்த பார்வதி அன்னைக்கு அப்படி பகவானுக்கு பாத பூஜை முடித்தார்.
முடித்தா
இப்போ உள்ள பெண்கள் ஆறு மணி ஆயிடுதுன்னு வைகி குளிக்க ஒரு நைட்டிய போட, கொண்டைய கட்டி வைப்பா, பூ இருந்தா பூவை வைப்பா.
என்ன ஆமா. போட. ஆமா. பப்பா
சில நேரம் பூசை பண்ணுவா, சில நேரம் பூசையும் பண்ண மாட்டா.
பண்ண மாட்டா.
நேரம் எங்க வருவா?
எங்க வருவா?
அடுப்புல வெண்ணிய வைப்பா.
ஆ.
எதுக்கு?
எதுக்கு?
ஒலைய வச்சுட்டு டிவிய வந்து போடுதவாதான்.
ஒரே வச்சுட்டு ஆமா.
ரிமோட்டை வச்சு அவ படுத்தத பாடு இருக்கு அந்த டிவிய.
ஆமா, ஒரே சீரியல் தான்.
அந்த
சன் டிவில நாடகம் பார்க்கா, அதுல விளம்பரம் போட்டாச்சுன்னா விஜய் டிவில நாடகம் பார்க்கா, அதுலயும் விளம்பரம் போட்டாச்சுன்னா சீப் தமிழ்ல நாடகம் பார்க்கா.
பார்க்க. ஆ பார்க்க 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 ஒரே நாடகம் தான்.
ஏ அப்பா, இப்ப நாடகம் வந்ததுதான் வீட்டுக்குள்ளே நாடகம் தான் நடக்கு.
ஆமா,
கடைசியில் அடுப்புல அரிசியை போட்டு அரிசி
அது வத்தி போயிருது, பானை தீ பிடிச்சிரும்.
அப்படியே பூரா நனைஞ்சு போகும்.
ரிமோட்டை போட்டு இப்படி பிதுக்குது அது.
ஆமா.
ஆ ஆட்டுவா பாரு அவா.
ஆமா, ரிமோட்டை பிதுக்கும்
ஆ
அதுலயும் நெட்டு கனெக்ட் ஆகலன்னு வை,
போது ஆ
அடே அப்பா.
அங்க ஒருக்கா திருப்புவா, அப்புறம் இங்க ஒருக்கா திருப்புவா.
ஆமா ஆமா
பிறகு
அது அப்பவும் ஒரு கவலை கீழே போட்டு உடைச்சிருவா.
ஆமா, இந்த ரிமோட்டு வேண்டாம்.
பிறகு கோவம் வரும்ல.
இப்ப இப்படித்தான் நடக்கு பணிவிட வீட்டுல.
ஆமையே
ஆனா பார்வதாதேவி அப்படி பண்ணல.
என்ன செய்கிற?
சிவபெருமானுக்காகவே பாத பூஜை முடித்து அவருக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதாதேவி.
ஆமா ஆமா, பாலும் பழமும் கொடுத்தாள்.
அப்போ சிவபெருமானோடு இப்படி இருவேர்களும் கொலுவிருந்து வரும்போது
அப்படியே சைடில் நிற்கின்ற பக்தர்கள் ஆங்காங்கே அமர வேண்டும் என்று விழா கமிட்டியார் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ
உங்களுக்காகத்தான் இவ்வளவு அழகா இடத்தெல்லாம் ரெடி பண்ணி போட்டிருக்காங்க.
ஆ
நீங்க நட்டமா நிக்கல, உட்காருங்க.
அதுதானே.
நீங்க நின்னா எனக்கு கால் வலிக்க போகுது.
ஆமா, நீங்க நின்னா எங்களுக்கு ஆள் விளைய உழையுது.
ஆ
உட்காருங்க அண்ணாச்சி.
அதனால உட்கார்ந்து பாருங்க, முன்னால அவ்வளவு இடம் கிடக்கு.
நீங்க தொங்க போட்டு நிக்கிறது எங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கு.
எவ்வளவு? ஆ கை கால் வலிக்கோ?
ஆமா, கை கால் தொங்க போட்டு நிற்காங்கல்ல.
அப்ப அப்ப அவங்கள பூரா உட்கார சொல்லுங்க,
ஆமா, உட்காருங்க உட்காருங்க.
வந்து உட்கார்ந்து பாருங்க.
ஆ
கிட்ட வாங்க. இங்க எவ்வளவு இடம் கிடக்குன்னு பாருங்க.
ஆ
ஆ
கையில் அஞ்சு பத்து நூறு இரநூறு இருந்தால் கொண்டு வாங்க,
எதுக்கு எதுக்கு
சரிதானே,
கொண்டு கொடுங்க.
அது எதுக்கு
அவங்கள வாழ்த்தணும்ல.
செலவு பண்ணத்தான் வேற எதுக்கு?
உனக்கு?
பிறகு எதுக்கு ஏன் பயிர வச்சுட்டு இருக்கீங்க?
போ போங்க போகும்போது செலவுக்கு பைக்கலோ.
செலவு காணும்ல.
அப்படியாக இருக்கும்போது மறுநாள் பொழுது விடிந்தது.
சரி.
ஆண்டவன் அன்னைக்கும் படியிழக்க பயணம் வைத்தார்.
ஆமா, என்ன
பார்த்தா பார்வதாதேவி, சிவபெருமா என்னைக்குமே நம்ம படியரிசி எடுத்து கொடுக்கிறோம், அவரும் அன்றாடம் படி இழந்து வருகின்றார்.
கொடுக்கும் வராரு?
ஆனா வரும்போது அவர் கையில ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாம தானே படி இழக்காரு.
கொண்டு ஒரு பையன் வெறும் பையா கொண்டு வர்றாரு.
அப்படி என்ன இந்த ஆண்டவன் படி இழந்திருக்க முடியும்?
எப்படி அளக்க முடியும்?
ஒருவேளை படி இழந்துட்டு வாராரா, இல்ல மனுக்களை எல்லாம் பட்டினி போட்டு விட்டு தான் வருகின்றாரா?
இல்ல இல்ல ஒவ்வொரு படியை எண்ணி கொண்டு வர்றாரு.
இப்படியாக இருக்கும் இந்த சிவபெருமானை இன்னைக்கு பரிசோதிக்க வேணும் என்று, இறைவனுடைய படியிழப்பை இன்றைக்கு உமையவள் நான் பார்க்க வேணும் என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா, ஆதிவல்லி கைலை ஆண்டவனார் முன்னா ஆண்டவனே பகவான், இன்றைய தினம் அது, இன்றைய தினம் அது உங்களோட படியல உமையவளும் பார்க்கவே, பகவானோட படியல பார்வதி நாம் பார்க்கவே, கடவுளோட படியல கடவுளோட படியளப்பை கண்ணன் தங்க பார்க்க.
ஆமையா என்று பார்வதியா இலே ஆல வான இடும் இதுவும் அப்பையா வேணும் கலப்பையா பார்க்க வேணும் அளப்பையா பார்க்க வேணும்
அங்கே பார்வதியும் சொன்னவோ ஆண்டவன் தான் பகவான்.
ஓதி வானோ
ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைக்கு அடியே பார்வதி, என்னைக்குமே ஆண்டவன் நான் தானம்மா படியிழக்க போவேன்.
வெளிய எம்மா ஆமா
இன்னைக்கு என்னோடு படியிழக்கும் இடத்திற்கு பார்வதி நீ வருகிறேன் என்று சொல்லுகிறாயே, உன்னை நான் அழைத்து செல்வதிலே குற்றம் ஒன்றும் கிடையாது.
ஆமா, அப்ப கூட்டிட்டு போங்க.
ஆனால் இந்த உலகத்தை நான் ஒரே விதமாக ஆண்டவன் படைத்து உள்ளேன்.
ஆமையே
உலகத்தை ஒரு விதமாக படைத்தாலும் அங்கு வாழக்கூடிய மானிட மனுக்களை நான் பல விதமா படைத்து உள்ளேன் பார்வதி.
ஆமையே ஆமையே,
பல விதமானா எப்படி ஆண்டவா படைத்து உள்ளீர்கள்?
அந்த பல விதத்தை சொல்லுங்கள்.
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னொருவரை குருடராக படைத்திருப்பேன்.
சரி சரி,
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தை இல்லாதவர்கள்.
ஆமையே ஆமையே, என்ன
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்திலே பெரிய ஒரு வசதியை கொடுத்திருப்பேன்.
கொடுத்திருப்பேன்
ஆனா அங்கதான் ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
இருக்காது.
இன்னொரு வீட்டுல குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது பார்வதி, அங்கதான் ஒரு கோட்டை பொட்ட பிள்ளைய கொடுத்திருப்பேன்.
ஆமா ஆமா, எவர் சில்வர் கிளாஸ கழுவி வச்சா எப்படி ஒன்று போல வரிசையா இருக்கும்.
அத மாதிரி இருபத்தி ஓரு பெண் குழந்தைய நான் கொடுத்திருப்பேனே.
ஆமா,
ஆமா, ஆஹா,
நீ பெண்ணா பிறந்தவா, நீ உலகத்துக்கே தாயாகப்பட்ட சக்தி.
சக்தி.
உன் மனது ரொம்ப இலகின மனது பார்வதி.
ஆமா, ஆ இருக்க
அவருக்கு என்ன ஆச்சு? இந்த அம்மா ஏன் இப்படி இருக்கா? இந்த தம்பி ஏன் இப்படி முட்டை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா?
கையை எடு தம்பி, அதை அவுத்து கீழே போடு தம்பி.
அவன் ஏன் பேண்ட் போட்டிருக்கா? ஜீன்ஸ் பேண்ட்
ஆமா,
ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கா ஐயா.
ஃபேண்டு ஃபேண்டு
அதான்
ஆ,
ஆ ஃபேண்டு போட்டு உட்காந்துருக்காரு.
ஒழுங்கு ஒழுங்கு.
அதனால நீ இப்படியெல்லாம் பல விதமா யாருக்கு என்ன ஆச்சுன்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட.
ஆ வந்த இடம் பெரிய இடம் வாய் வச்சுட்டு சும்மா இருந்தா யார் இருக்கிய?
இன்னைக்கும் ஆனா பிறந்தவங்க நம்ம வெளியில கிளம்பும் போது பெண்ணா பிறந்தவன் நானும் வாரேன்னு சொல்லிட்டாலும் அவருக்கு உயிரே கையில இருக்காது.
என்ன? ஆ அவன் மறிச்சிட்டான்னு வையி,
ஐயையோ இவளை கூட்டிட்டு போய் என்னமெல்லாம் கேட்க போறாளோ தெரியலையே,
அவன் வீட்டுல மறிச்சிட்டான்னு வையி, எங்க போறியன்னு கேட்டக்கூடாது.
ஆ கேட்டப்படாது.
சரியே வராது.
ஆமா, போற இடம் சொரணம் தான்.
ஆ பிறகு
சொரணம் தான் ரொம்ப சொரணமா இருக்கும்.
ஆமா, அங்க
சவுளி கடையை பார்த்தா சேலம்பா, கவரிங் கடையை பார்த்தா செயின் வேணும்பா, இப்படி என்ன பார்த்ததெல்லாம் வேணும்பால.
ஆமா சரிதான்.
இவளை கூட்டிக்கிட்டு போய் என்ன செய்யணும் அவங்களுக்கே கவலை வந்துடும்.
ஆமையே, ஆமா,
நான் இன்னைக்கு வில்லுக்கு வெளியே புறப்பட்டு வாரேன்.
ஆ,
சரி சரிதான்.
என் பொண்டாட்டி எங்கே போறீ அப்படின்னா, அட ஆக்கங்கட்டவள தை மாசமா இன்னைக்கு வில்லுக்கு போறேனே, நீ எங்கே போறேன்னு கேட்க அப்படின்னேன்.
அக்கம் கட்டவள. ஆமா, ஆ
புளி வாங்கிறதுக்கு ஐம்பது பைசா இருந்தால் கொடுத்து போங்க அப்படிங்க.
சரி, ஐம்பது பைசாவுக்கு உங்களுக்கு யார் புளி கொடுக்கா?
பதிமூணு ரூபாய் பதிமூணு ரூபா ஐம்பது பைசா தெரியல, ஐம்பது புளி ஐம்பது பைசா கம்மியாக இருக்கா, ஐம்பது பைசா குறையுது கொடுத்துட்டு போங்க அப்படிங்க.
ஆ சரி ஐயா. ஆ சரி, அப்படியா?
புளி வாங்கிறதுக்கு
உளி வாங்கிறதுக்கு போற இடத்துல வழிமறிச்சா விளங்குமா இடம்?
விளங்குமா?
ஆ, அப்போ
அதான்.
அப்போ என் குடும்பம்
அதை போலவே இந்த பார்வதி சிவபெருமானுடைய படியிழப்பை நான் பார்க்க வேணும் என்று சொல்ல அப்பந்தான் இந்த ஆண்டவன் சொல்லுகின்றார், ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, என்னோடு வந்தையா இடைஞ்ச வந்து சேருமாம், பகவானோடு வந்தையா வழி மோசம் வந்துச்சு, கடவுளோடு வந்தையா கடவுளோடு வந்தையா உனக்கு கவலை வந்து சேரும்,
ஆ ஆ எப்படி? பதியே பதியே யானால் யாருமம்மா தயான வந்து சேரும் தயானால் தயானால் சேரும் அம்மா.
உனக்கு கவலை வந்து சேரும் அம்மா.